Hi guys, welcome to my channel. இது வந்து பாருங்கள், நம்மளுடைய பூண்டு ஊறுகாய் தாங்க ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம பண்ணியிருக்கோம். எண்ணெய் வந்து கொஞ்சம் மேல் மட்டமாக நின்னா தான் வந்து பார்த்திங்கனாக்கா ஊறுகாய் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே எண்ணெய் வந்து மேலே வந்து நிற்கணுங்க. நான் வந்து கடைசியாக வந்து பாட்டிலோ இல்லை வந்து பவுச்சிலையோ போடலான் இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பவுச்சில் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து சூடு பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த பவுச்சில் வந்து மேலோட்டமாக போட்டோம்னாக்கா அந்த பூண்டுக்கு மேலே ஒரு ஒரு இன்ச் அரை இன்ச் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கனாக்கா ஊறுகாய் வந்து சீக்கிரமே கெட்டு போகாது. பாருங்கள், ஊறுகாய் தேவைப்பட்டதுன்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. பூண்டு ஊறுகாய்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து கிடைக்காது. நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பூண்டு ஊறுகாய் இருக்குது நம்மள்ட்ட, நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்குது, அதே போல் எலுமிச்சம்பழ ஊறுகாய் எல்லாமே இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.